செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாலைகளில் உலா வரும் நாய்களின் தொல்லையை கட்டுப்படுத்த நாய்களுக்கு தனி காப்பகம் ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி சமூக ஆர்வலர் சந்திரமோகன் வாயிலை கோரிக்கை மனுவினை கௌரவி கொண்டு நூதன முறையில் நாய் போல நடந்து வந்து மாவட்ட வருவாய் அலுவலரிடம் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாய்களின் இனப்பெருக்கத்தின் காரணமாக சாலையோரமாக நாய்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமாக இருப்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாலைகளில் மட்டுமின்றி தெருக்களில் கூட நடக்க முடியாத அவலநிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சாலைகளில் கூட்டம் கூட்டமாக வெறியுடன் சுற்றி வரும் நாய்களால் விபத்துகளும் அதிகரித்ததோடு சாலைகளில் செல்லும் பள்ளி மாணவ மாணவிகள் மட்டுமின்றி வயதானவர்களையும் இந்த நாய்கள் துரத்தி கடப்பதில் பலத்த காயம் ஏற்படுவதோடு உயிரிழப்புகளும் ஏற்பட்டுள்ளது. இதுபோன்ற அசம்பாவிதங்களை தவிர்க்க உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சம்பந்தப்பட்ட அரசு துறைக்கு கோரிக்கை மனுக்கள் கொடுத்தும் இந்த நாள் வரைக்கும் நாய்களை பிடிக்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் சமூக ஆர்வலர் சந்திரமோகன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாலைகளில் சுற்றி வரும் நாய்களுக்கு என தனி காப்பகம் ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி மனுவினை வாயிலை கவரிக்கொண்டு நூதன முறையில் நாய் போலவே நடந்து வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குழுவிடம் கோரிக்கை மனுவினை அளித்தனர். அப்போது பேசிய சந்திரமோகன், நாளுக்கு நாள் நாய்களின் இனப்பெருக்கம் அதிகரித்த வண்ணமாக உள்ளது. இந்த நாய்களால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாலைகளில் நடக்க முடியவில்லை. சாலைகளில் குறுக்கும் நெடுக்குமாக ஓடும் இந்த நாய்களால் விபத்துகள் மற்றும் கடித்து குதறி விடுவதால் மக்கள் பெரிதும் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளனர். எனவே இந்த நாய்களை பிடித்து குடும்ப கட்டுப்பாடு செய்ய வேண்டும் என சம்பந்தப்பட்ட நகராட்சிக்கும் மனுக்களும் கொடுத்தும் காரணம் காட்டியும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே இந்த நாய்களுக்கான என தனியாக ஒரு காப்பகம் ஏற்படுத்தி சாலைகளில் சுற்றித் திரியும் நாய்களை அங்கு கொண்டு சென்று உரிய பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி கோரிக்கை மனுவினை வாயில் கவரிக்கொண்டு மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குழுவிடம் கோரிக்கை மனுவினை கொடுத்துள்ளேன். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மீண்டும் கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் அமைந்துள்ள காந்தியின் இருந்து அதே கோரிக்கையை வலியுறுத்தி நாய் போலவே ஊர்ந்து சென்று தமிழக அரசுக்கு மனு அனுப்பும் போராட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்தார். நாய் போலவே ஊர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்த சம்பவம் அப்போது சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணகிரி நகராட்சியில் 33 வார்டு இருக்குங்க. 33 வார்டுலையும் குறிப்பா கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுக்க தெருக்களை பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நாய்கள், ஆயிரக்கணக்கான நாய். ஒரு நாய் ஒரு நாளைக்கு 30 குட்டி 40 குட்டி போடுது நாய். ஏகப்பட்ட நாய் வந்துருச்சு. பொதுமக்கள் போனா கடிக்க வருது, பள்ளி மாணவ மாணவிகள் போனா கடிக்க ஓடி போய் கடிக்குது. இப்ப சூளகிரியில பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்ன ஒரு மாணவியை வந்து நாய்கள் ஒரு 15 நாய் கடிச்சு அந்த பள்ளி படிக்கக்கூடிய மாணவி ரொம்ப காயப்பட்டு ரத்தம் ஒழுகுச்சு பாவம். பல முறை சொல்றேன் முனிசிபாலிட்டிக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு 10 முறை மனு கொடுத்துருப்பேன். மாவட்ட ஆட்சியரும் நகராட்சிக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு கொடுத்தாலும் நகராட்சி ஆணையர் வந்து அந்த மனுவை வந்து குப்பையில போடுறாரா இல்ல ஃபைல் பண்ணுவீங்களா தெரியல எங்களுக்கு. நடவடிக்கை கிடையாது. ஆகவே நான் என்ன பண்ணேன், கண்டுக்கிட்ட வகையில நான் இன்னைக்கு நாய் மாதிரியே சார், வெயில பாரு கையெல்லாம் கொப்பளம் வந்துருச்சு, நாய் மாதிரி நான் அங்கிருந்து நாய் மாதிரியே தவழ்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் நான் புகார் மனு கொடுத்துருக்கேன். இனி வர காலங்களில் இது நடவடிக்கை எடுக்கணும் சார். ஏன்னா நாய் அதிகமா இருக்குது. இல்ல நாய்களை பிடித்து நீங்க வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணுங்க, இல்லையா நாய்க்கு ஒரு காப்பகம் அமைங்க. காப்பகம் அமைச்சு அதுக்கு டெய்லி மட்டனு, சிக்கனு, பிரெட்டு, பண்ணுலாம் போடுங்க போடுங்கன்னு சொல்றேன் முனிசிபாலிட்டி செலவுல. ஆகவே இது சம்பந்தமா உரிய நடவடிக்கை இன்னும் எடுக்கலனாக்கா நான் பழையப்பட்ட காந்தி சிலை கிருஷ்ணகிரில காந்தி சிலைக்கு மாலை போட்டு இங்கிருந்து நாய் மாதிரியே நான் போவேன். நாய் மாதிரி தவழ்ந்து போய் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நான் மனு கொடுப்பேன். ஏன்னா இது மக்கள் பிரச்சனை, மக்களுக்கோசம் நான் செய்றேன் என்பதை நான் சமூக ஆர்வலர் நுகர்வோர் சங்கத்து மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறேன்.